Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னா puthupakkam Anjaneyar கோவிலுக்குலாம் போயிட்டுருக்கோம். அந்த ஆஞ்சநேயர் கோவில் வந்து சென்னையிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேளம்பாக்கம் டு வண்டலூர் வண்டலூர் போகிற ரோட்டில் தான் இருக்குது. கேளம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா டுவெல் கிலோமீட்டர்ஸும், வண்டலூர்லேருந்து வரும்போது உங்களுக்கு வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஏர்லியாக சீக்கிரம் போயிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நாங்கள் போயிட்டோம். கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். கோவில் பக்கம் வந்து இந்த பஸ் ஸ்டாப் இருக்கும் இல்லைங்களா, பஸ் ஸ்டாப்பில் கட் பண்ண உடனே உங்களுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு. வந்துட்டு இங்கே நிறைய ஷாப்லாம் இருக்கும் பாருங்கள். இந்த குட்டி குட்டி கடை இருக்குது. இல்லை பூ மாலை எல்லாமே இங்கேயே இருக்கும். நம்ம மேலே எந்த கடையும் இல்லாதனால நீங்கள் கீழேயே என்ன வேணாலும் வாங்கிட்டு போகலாம். இங்கே வெற்றிலை மாலையும் இருக்கும், துளசி பூ மாலை எல்லா பழம் எல்லாமே பூஜைக்கு என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அர்ச்சனைக்கு வேணுன்றதெல்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் கீழே வாங்கிட்டு போயிடுங்க. இங்கே வந்து ஃபோர் வீலர் பார்க்கிங்கும் டூ வீலர் பார்க்கிங்கும் இருக்குது. நம்ம கீழே டூ வீலர் பார்க் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம மலை ஏற முடியாதவங்க ரைட் ஹேண்ட் சைட்லேயும் போயிடலாம். நம்ம விநாயகர் வந்து இங்கே வணங்கிட்டு பின்னாடி நவகிரகம் இருக்குது, நவகிரகத்தையும் வணங்கிட்டு இந்த படி வழியாக நம்ம மேலே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து இந்த கோவிலோட ஸ்பெஷலும் நான் சொல்கிறேன். என்ன ஸ்பெஷல்னால், இந்த மலையை வந்து பௌர்ணமி டைமில் வந்து ஆஞ்சநேயர் வந்து சுற்றி வருவதாகவும் நமக்கு என்ன தேவைன்றதை ஆஞ்சநேயர் நினச்சிட்டு இந்த மலை ஏறி வந்து நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்குன்றது தான் இந்த கோவிலோட இன்னொரு ஸ்பெஷலும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சாட்டர்டே வந்து சீக்கிரமாக கோவில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. வீக் டேஸில் வந்து லேட்டாக தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஒரு டைம் வீக் டேஸில் வந்துட்டு அப்போ வந்து ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இருந்து சாமி மட்டும் கும்பிட்டுட்டு போயிட்டோம். ஸோ அதனால் நீங்கள் வீக் டேஸ் டைமும் வீக்கெண்டு டைமும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த இந்த டைம் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால வெயிட் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த வீக்குமே வெயிட் பண்ணது கிடையாது. வெயிட் பண்ணி சுவாமியை பார்த்தாச்சு. சுவாமியை பார்த்துட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம பிரசாதம் வாங்கிட்டு நம்ம கீழே போயிடுவோம், சுற்றி வருவோம். இன்னொரு என்னென்னா இந்த கோவிலோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கில் வந்து நமக்கு வந்து தீர்த்தத்தை வந்து முகத்தில் தெளிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தெளிக்கும் போது நான் நல்ல வைப் இருக்கும். அதுவும் இந்த கோவிலோட இன்னொரு ஸ்பெஷல். நம்ம வந்து இங்கே பாதத்தை தொட்டு கும்பிட்டுப்போம். இந்த தேங்காய் இந்த தேங்காவும் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நமக்கு என்ன வேணுன்றத வேண்டிக்கிட்டு கட்டும் போது நமக்கு கிடைக்கும்ன்றது தான் இந்த கோவிலோட இன்னொரு ஸ்பெஷலும். நிறைய தேங்காய் கட்டியிருக்காங்க. அந்த தேங்காவுமே கீழே விற்கும். நீங்கள் வரும்போதே வாங்கிட்டு பாதத்தில் வச்சுட்டு நமக்கு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பக்கமாக போனோம் இல்லையா, இறங்கி வந்தாச்சு. இந்த கோவிலில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் ஒன்றுனா அது இந்த இந்த இடமும் ஒன்று. எனக்கு இந்த இடத்துல எப்போ வந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அந்த வேர் பிடிச்சி விளையாடணுன்றது ஆசை. பட் நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால் நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்துப்பேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேளம்பாக்கம் டு வண்டலூர் போகிற ரோடு நடுவில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரோடு தான். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மிஸ் பண்ணாமல் விஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.